America வில் சட்டவிரோதமாக இருக்கும் Indians உள்ளிட்ட வெளிநாட்டவர்கள் தொடர்ந்து வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் 7,25,000 Indians அங்கிருந்து India வுக்கு நாடு கடத்தப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது பற்றி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவ் சுக்லா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நேற்று நான் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தேன். அந்த கூட்டத்தில்தான் America வில் இருந்து 7,25,000 Indians சட்டவிரோதம் என்று கூறி நாடு கடத்தப்படக்கூடிய விஷயமே எனக்கு தெரிய வந்தது. இந்த மக்கள் அனைவரும் America வில் பல ஆண்டுகளாக வசித்து வருகிறார்கள், நன்றாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் இப்போது அவர்களிடம் எதுவும் இல்லை. India வுக்கு வந்த பின்னர் அவர்கள் என்ன செய்வார்கள்? பணக்காரர்களாக இருந்து ஒரே நாளில் அவர்கள் ஏழைகளாக மாற்றப்படுகிறார்கள் என ராஜீவ் சுக்லா கூறியிருக்கிறார். அமெரிக்க தூதரகத்தின் செய்தி தொடர்பாளரும் இந்த விஷயத்தை உறுதி செய்திருக்கிறார். america தனது எல்லையை சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக மூடுகிறது. குடியேற்றம் தொடர்பான சட்டங்களை நாங்கள் கடுமையானதாக மாற்றுவோம். அத்துடன் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த போகிறோம் எனவும் கூறியிருக்கிறார்கள். இப்போது வரை எத்தனை Indians நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விவரமும் தெரியவில்லை. ஆனால் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களுக்கு இது மிகப்பெரிய எச்சரிக்கையாகவே அமைந்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி Trump புக்கு நண்பர் என்று சொல்லப்பட்டாலும் America வில் பல ஆண்டுகள் வசித்து வரும் Indians க்கு குடியுரிமை வழங்காமல் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவது குறித்து மத்திய அரசு கடுமையான எதிர்வினையை ஏன் ஆற்ற முடியவில்லை? நாடு திரும்பும் Indians இன் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் என்கின்ற தொனியில்தான் மத்திய அரசு பதில் கொடுத்து கொண்டிருக்கிறது. America வில் அந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக உயிரை கொடுத்து Indians வேலை பார்த்து வருகிறார்கள். America வின் பொருளாதார வளர்ச்சியில் இத்தனை ஆண்டு கால Indians இன் உழைப்பு இருக்கிறது. இப்போது இந்த Indians ஐ சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று சொல்லி america தூக்கி எறிகிறது. அதே போல இவர்கள் மூலம் பெற்ற லாபத்தையும் தூக்கி எறிய வேண்டியதுதானே என்று Indians தற்போது கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நாடு கடத்தல்கள் இன்று திடீரென நடக்கவில்லை. Indians உள்பட வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும் என்று அமெரிக்க மக்கள் தொடர்ந்து அங்கு குரல் எழுப்பி வருகிறார்கள். வெளிநாட்டினரால் எங்களின் வேலை பறிபோய் விடுகிறது என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த நாட்டு மக்களின் உணர்வை புரிந்து கொண்ட trump, நான் அதிபரானால் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்துவேன் என கூறியிருந்தார். தற்போது அதுபோலத்தான் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக 205 Indians ஐ america நாடு கடத்தியிருக்கிறது. America வில் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக தங்கியுள்ள Indians எத்தனை பேர் என்று பார்க்கலாம். America வில் 4 நாடுகளைச் சேர்ந்தவர்கள்தான் அதிகம் அகதிகளாக தங்கியுள்ளனர். கொலம்பியா மக்கள், mexico மக்கள், Indians, ஆப்பிரிக்கர்கள் என அதிக அளவில் ஆவணங்களின்றி குடியேறியிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் வெளியேற்றும் பணிதான் தொடங்கி இருக்கிறது. America வின் தெற்கு எல்லைப் பகுதியில் ராணுவம் களமிறக்கப்பட்டிருக்கிறது. அங்கே உள்ள அகதிகளை அத்துமீறி குடியேறி உள்ளவர்களை வெளியேற்றும் பொருட்டு அங்கே ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. இதன் வீடியோ காட்சிகள் கூட வெளியாகி உள்ளன.
தெற்கு அமெரிக்க எல்லையில் எமர்ஜென்சி தொடங்குவதாக அதிபர் டிரம்ப் அறிவித்திருக்கிறார். ராணுவ விமானத்தில் ஆவணங்கள் இன்றி தங்கியுள்ள Indians வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதில் 205 Indians முதல் கட்டமாக India வுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். America வில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள Indians பெரும்பாலானோர் பஞ்சாப் மற்றும் குஜராத் மாநிலங்களை சேர்ந்தவர்கள்தான். ஆக மத்திய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி கடந்த 2022ஆம் ஆண்டு வரை சுமார் 7,20,000 சட்டவிரோத Indians America வில் வசிக்கின்றனர். கடந்த ஆண்டில் மட்டும் 1100 Indians நாடு திரும்ப அழைக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக America வில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் 3% India வை சேர்ந்தவர்கள் என்று புள்ளி விவரங்கள் கூறுகிறது. குறிப்பாக அங்கு மாணவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அங்கு படிக்க சென்றுவிட்டு விசா காலம் முடிந்தும் கூட அவர்கள் அங்கேயே தங்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இவர்களை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது. இதனால் இவர்கள்தான் அதிக அளவில் நாடு கடத்தப்பட வாய்ப்புகள் உள்ளன. இதனால் அங்கே ஓவர் ஸ்டே செய்யும் இந்திய மாணவர்களிடையே இது கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.